சைபர் குற்றங்களை உடனுக்குடன் விசாரணை செய்து காலம் தாழ்த்தாமல் நீதி வழங்கும் வகையில் புதிய குற்றவியல் சட்டங்களில் வழிவகை செய்யப்பட்டுள்ளதையும் இச்சமயத்தில் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இதன் காரணமாக நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கிறார்கள்? சைபர் குற்ற குறைப்பு மையம் இதுவரை அறுநூறு எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. நாட்டில் புழக்கத்தில் இருந்த எண்ணற்ற இணையதளங்கள் முடக்கப்பட்டுள்ளன. சமூக வலைத்தளங்கள் முடக்கப்பட்டுள்ளன. எண்ணற்ற பதிவுகள் நீக்கப்பட்டுள்ளன. சைபர் குற்றவாளிகளின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் இதுவரை ஏழு சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு குழுக்கள் ஏற்படுத்தப்பட்டு வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றன. சைபர் குற்றங்களை விசாரணை செய்வதற்கு என்றே நேஷனல் சைபர் ஃபொரன்சிக் லேபரேட்டரி அமைக்கப்பட்டுள்ளது. இது போன்ற நடவடிக்கைகள் மூலம் வருங்காலத்தில் சைபர் குற்றங்கள் நிச்சயம் தடுக்கப்படும். மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படும். நாட்டில் குற்றமற்ற பாதுகாப்பான இணையவழி ஏற்பட இவை அனைத்தும் உதவும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த நடவடிக்கைகளின் மையமாக திகழ்வது ஐ ஃபோர் சி எனப்படும் Indian cyber crime coordination centre. இந்திய சைபர் குற்ற ஒருங்கிணைப்பு மையம்தான் நாட்டில் மிகவும் பாதுகாப்பான இணைய சூழ்நிலை ஏற்படுத்துவதற்கு இது ஒரு தூணாக இன்று விளங்குகிறது. சமீபத்தில் புதுடெல்லியில் நடைபெற்ற ஒரு விழாவில் சைபர் ஃப்ராட் மெடியேஷன் சென்டர் நாட்டிற்கு அர்ப்பணித்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. நாட்டில் உள்ள வங்கிகள், நிதி நிறுவனங்கள், காப்பீடு நிறுவனங்கள், தொலைத்தொடர்பு நிறுவனங்கள், இன்டர்நெட் வழங்கும் நிறுவனங்கள், நிதித்துறையில் உள்ள ஒழுங்காற்று மையங்கள், மாநில காவல்துறை போன்ற அனைத்தும் இந்த அமைப்பின் கீழ் வந்துவிடும். சைபர் குற்றம் புரிபவர்களின் மனநிலையை படம் பிடித்து குற்றம் செய்ய கடைபிடிக்கும் செயல்பாட்டை கண்டறிந்து அதை முறியடிப்பதுதான் இந்த அமைப்பின் நோக்கமாக உள்ளது. சைபர் குற்ற விசாரணையை பொறுத்தவரை அரசுக்கு கிடைக்கும் தகவல்களை மற்ற தளங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிகவும் அவசியமாக பார்க்கப்படுகிறது. இதற்காகவே சமன்வாய் தளம் என்கிற சைபர் குற்ற விசாரணை கூட்டமைப்பு என்கிற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சைபர் குற்ற தடுப்பு நடவடிக்கை காவலர்களின் முயற்சிகள் ஒருங்கிணைக்கப்படும். மோசடி பற்றிய புகார் கிடைத்தவுடன் தாமதிக்காமல் உடனே விசாரணையில் இறங்க வேண்டும். காலம் தாழ்த்தினால் அபகரிக்கப்பட்ட பணம் கிடைக்காமல் போய்விடும். இதற்காகவே மத்திய அரசு சைபர் கமாண்டோ என்ற ஒரு புதிய அமைப்பை உருவாக்கியிருக்கிறது. இந்த அமைப்பில் சைபர் உலக நிபுணர்கள் இடம்பெறுகிறார்கள். இவர்களுக்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் சைபர் கிரைம் விசாரணையில் விசேஷ பயிற்சி அளிக்கப்படுகிறது. அடுத்து ஐந்து வருடங்களில் நாடு முழுவதும் ஐயாயிரம் கமாண்டோக்கள் உருவாக்கப்பட்டு விடுவார்கள். அவர்களுடைய உதவியுடன் குற்ற விசாரணையை உடனே துவக்கி குற்றம் புரிந்தவர் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அடையாளம் காணப்பட்டு அவருடைய இணையதளம் முடக்கப்பட்டுவிடும். சைபர் குற்றம் புரிபவர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அவர்களை பற்றிய சந்தேகத்திற்கு உரியோர் பதிவேடு ஒன்றை ஏற்படுத்துவது மிகவும் அவசியமாகிறது. இந்த பதிவேட்டில் இதற்கு முன்னால் குற்றம் புரிந்தவர்களின் பின்னணியும் சந்தேகத்திற்குரியவர்களின் பின்னணியும் பதிவு செய்யப்படும். இவர்களுடைய வலைத்தள நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்படும். இந்த பதிவேட்டை தயார் செய்ய National Cyber Crime Reporting Portal என்ற தற்போதைய அமைப்புதான் அடிப்படையாக உள்ளது. ஒருங்கிணைப்பு ஏன் அவசியம்? பாரதம் போன்ற ஒரு பரந்த நாட்டில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனித்தனி சைபர் சந்தேக பதிவேடு வைத்திருப்பது எந்த நோக்கத்திற்கும் உதவாது. ஏனெனில் மாநிலங்களுக்கு அவற்றின் சொந்த எல்லைகள் உள்ளன. ஆனால் சைபர் குற்றவாளிகளுக்கு எல்லைகள் இல்லை. எனவே சைபர் குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கு எந்த எல்லைக்கும் உட்படாத பொதுவான தளம் தேவை. இது காலத்தின் கட்டாயம். இந்த பின்னணியில் உருவாக்கப்பட்டதுதான் ஐ ஃபோர் சி அமைப்பு. விழிப்புணர்வு பிரச்சாரம். ஒரு நாட்டில் எவ்வளவுதான் மோசடி தடுப்பு நடவடிக்கைகள் நடைமுறையில் இருந்த போதும் மக்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லை என்றால் மோசடிகள் தொடர்ந்து நடக்கத்தான் செய்யும். எனவே மக்களுக்கு சைபர் மோசடி பற்றிய விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவது மிகவும் அவசியமாகிறது. ஐ ஃபோர் சி அமைப்பு இந்த பொறுப்பை மேற்கொண்டுள்ளது. எழுபத்தி இரண்டிற்கும் அதிகமான தொலைக்காட்சி அலைவரிசைகள், நூற்றி தொண்ணூற்றுக்கும் அதிகமான வானொலி பண்பலைகள், எண்ணற்ற திரையரங்குகள், இன்னும் பல மேடைகள், தளங்கள் மூலம் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை விரைவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மத்திய அரசு முன்னின்று நடத்தும். அனைத்து மாநில அரசுகளும் இதில் இணைந்து கொள்ளும். விழிப்புணர்ச்சி வாரம் ஆண்டிற்கு இருமுறை நடத்தப்படும். சைபர் குற்றத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் பலருக்கு உடனடியாக என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியாது. எங்கே புகார் அளிக்க வேண்டும், யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை புரிதல் கூட இருப்பதில்லை. இது போன்றவர்களுக்கு சைபர் குற்றம் நடந்தவுடன் காலதாமதம் இல்லாமல் புகார் பதிவு செய்ய சைபர் குற்ற உதவி எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற விசேஷமான புகார் எண் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. உலகில் தொழில்நுட்பம் மிக அதிகமான வளர்ச்சி அடைந்துள்ளது. மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் தொழில்நுட்பம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. தொழில்நுட்ப பயன்பாட்டினால் மனித வாழ்வு பல விதங்களில் வளம் பெற்றுள்ளது. தொழில்நுட்பம் மனித வாழ்க்கையை எளிதாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தொழில்நுட்பம் வளர வளர அது கூடவே ஒரு ஆபத்தும் வளர்ந்து வருகிறது. பல்வேறு நல்ல விஷயங்களுக்காக தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்ட போதிலும் ஒரு சிலர் அதை தவறான காரணங்களுக்காக பயன்படுத்துகிறார்கள். சமீப காலத்தில் இவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மற்ற குற்றங்களைப் போல் சைபர் குற்றங்களும் நாட்டில் கணினி மூலம் செய்யப்படும் மோசடிகள் நாடெங்கும் பரவலாக வெளிவருகின்றன. பெரும்பாலும் இவை பண மோசடிகள்தான். இரண்டாயிரத்தி பதினான்கில் இருபத்தி ஐந்து கோடியாக இருந்த இன்டர்நெட் பயன்பாட்டாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தொன்னூற்றி ஐந்து கோடியாக அதிகரித்துள்ளனர். வலைதளத்தின் வேகம் அதிகரித்ததுதான் இதற்கு காரணம். மேலும் போட்டி காரணமாக வலைத்தள கட்டணம் மிகவும் குறைந்ததும் ஒரு காரணம். இரண்டாயிரத்தி பதினான்கில் ஒரு நபர் சராசரியாக பூஜ்ஜியம் புள்ளி இருபத்தி ஆறு ஜிபி டேட்டா பயன்படுத்தினர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அது இருபது புள்ளி இருபத்தி ஏழு ஜிபியாக அதிகரித்தது. இரண்டாயிரத்தி பதினான்கில் அறுநூறு பஞ்சாயத்துக்கள் தான் இணையம் வழியாக இணைக்கப்பட்டிருந்தன. தற்போது நாடு முழுவதும் இரண்டு லட்சத்து பதிமூன்றாயிரம் பஞ்சாயத்துக்கள் இணைக்கப்பட்டுள்ளன. பஞ்சாயத்துக்களுக்கு செல்ல வேண்டிய நிதி உதவி நேரடியாக அவர்களை சென்றடைகிறது. அதேபோல் அரசின் நலத்திட்டங்கள் மூலம் மக்களை சென்றடைய வேண்டிய நிதி உதவி நேரடியாக அவர்களுடைய வங்கிக் கணக்குகளில் சென்றடைகிறது. இரண்டாயிரத்தி பதினான்கிற்கு பிறகு முப்பத்தி ஐந்து கோடி ஜன்தன் வங்கிக் கணக்குகள் துவங்கப்பட்டுள்ளன. முப்பத்தி ஆறு கோடி ரூபே அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனை முன்பு என்றும் இல்லாத அளவுக்கு அதிகமாகியது. உலகின் மொத்த டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனையில் நாற்பத்தி ஆறு சதவீதம் பாரதத்தில்தான் நடக்கிறது என்று உலக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இவை அனைத்துமே சைபர் மோசடி செய்ய மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கின்றன. சைபர் குற்றங்களில் பல வகைகள் உள்ளன. மக்களின் தனிப்பட்ட புள்ளி விவரங்களை தவறான நபர்களுக்கு விற்பது, ஆன்லைன் தொல்லைகள் கொடுப்பது, பணத்தை அபகரிப்பது, அவதூறுகள் பரப்புவது, வதந்திகள் பரப்புவது, பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுப்பது, சிறுவர் சிறுமியருக்கு எதிரான குற்றங்கள், தவறான தகவல்கள் பரப்புவது, தவறான கட்டமைப்புகள் ஏற்படுத்துவது போன்ற பல குற்றங்கள் இதில் சேரும். நம் வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தை நமக்கு தெரியாமல் திருடிச் செல்வதை நம்மில் பலர் அனுபவித்து உள்ளோம். அதே போல தவறான இணைய வழித்தள லிங்குகளை ஓபன் செய்வதன் காரணமாக நம் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு விவரங்கள் குற்றவாளிகளின் கையில் கிடைத்துவிடும் அபாயமும் நம் அனைவருக்கும் தெரியும். அது மட்டுமல்ல, சமூக வலைத்தளங்களில் இடப்படும் புகைப்படங்களை கூட போட்டோஷாப் செய்து தவறான முறையில் பயன்படுத்திக் கொள்வார்கள் குற்ற பின்னணி உள்ளவர்கள். குறிப்பாக பெண்களின் புகைப்படங்களே இவர்களின் இலக்காக உள்ளது. ஏதாவது ஒரு நிறுவனத்தில் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை ஹேக் செய்வதன் மூலம் நிர்வாகத்தை செயலிழக்க வைப்பது, முக்கியமான விவரங்கள் இருக்கும் ஃபைல்களை காணாமல் போக செய்வது போன்ற குற்றங்கள் ஒரு கம்பெனியையோ ஒரு சமுதாயத்தையோ அல்லது ஒரு நாட்டையோ ஒட்டுமொத்தமாக நிலை குலையச் செய்யும் நடவடிக்கைகள் தான். இதன் காரணமாக ரயில் முன்பதிவு, விமான முன்பதிவு போன்றவை தடைப்படும். அவ்வளவு ஏன், விமானங்கள் தரை இறங்குவதும் ஏறுவதும் கம்ப்யூட்டர் மூலமாகவே கட்டுப்படுத்தப்படுவதால் இந்த சிஸ்டத்தில் ஊடுருவி மிகப்பெரிய ஆபத்துக்களை விளைவிக்க முடியும். எனவேதான் சைபர் குற்றம் என்பது தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, நாட்டுக்கே பெரிய கேடாக முடியும். நாட்டின் பாதுகாப்புக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இது பார்க்கப்படுகிறது. இந்த வகை மோசடிகளில் இருந்து குடிமக்களையும் நாட்டையும் காக்கும் பெரிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது. இந்த பின்னணியில் நரேந்திர மோடி அரசு இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் ஏராளமான முன் எடுப்புகளை எடுத்துள்ளது. சைபர் மோசடிகளை குறைப்பதும் சைபர் மோசடிகளை தடுப்பதும் நாட்டில் பாதுகாப்பான சைபர் சூழ்நிலையை ஏற்படுத்துவதுதான் இந்த நடவடிக்கைகளின் நோக்கமாக உள்ளது.